மதுரை மாநகராட்சியில் அமைக்கப்பட்ட மழைநீர் கால்வாய்கள் வேஸ்ட். சொட்டு நீர் கூட வெளியேறாமல் தெருக்கள், ரோடுகளில் தேங்கிய மழைநீர். மழை நீருடன் கழிவு நீரும் சங்கமித்து நம்பர் ஒன் குப்பை நகரம் மதுரை என நிரூபணம். மழைநீர் கால்வாய் அமைப்பதாக கூறி பல நூறு கோடி ரூபாய் ஊழல். மதுரை மாநகராட்சி நூறு வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் பதினாறு மழைநீர் கால்வாய்கள் நாற்பத்து நான்கு புள்ளி இரண்டு மூன்று கிலோமீட்டர் தூரம் செல்கின்றன. இப்பணிகள் ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்பில் பல கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்டன. இந்த கால்வாய்கள் அனைத்தும் பொதுப்பணித்துறை வசம் உள்ளன. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த கால்வாய்கள் அனைத்தும் பாசன கால்வாய்களாக இருந்துள்ளன. இந்த கால்வாய்களை கொண்டு தற்போது அறியப்படும் மாநகர பகுதியில் இருந்த எட்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற்றன. நெல், வாழை, கரும்பு, காய்கறி போன்ற பல்வேறு விவசாய பணிகள் நடந்து வந்தன. காலப்போக்கில் மாநகராட்சி பகுதியில் மக்கள் நெருக்கம் அதிகரிக்கவும் மாநகர போக்குவரத்து வசதிக்காகவும் கண்மாய்களை அழித்து அரசு கட்டிடங்கள் கட்டப்பட்டன. விவசாய நிலங்கள் குடியிருப்புகளாக மாறியது. இதனால் பாசன கால்வாய்கள் காலப்போக்கில் நகர்ப்பகுதி சாலைகள், குடியிருப்புகளில் பெய்யும் மழைநீரை கடத்தும் மழைநீர் கால்வாய்களாகவும் மற்ற காலங்களில் கழிவுநீரை கடத்தும் கழிவுநீர் கால்வாய்களாகவும் உருமாறின. இந்த கால்வாய்களை பராமரிக்காமல் பொதுப்பணித்துறை நிரந்தரமாக கைவிட்டதால் மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தாழ்வான பகுதி குடியிருப்புகள் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. இது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூறுகையில், கடந்த காலத்தில் இந்த பதினாறு மழைநீர் கால்வாய்கள் பாசன கால்வாய்களாக பாசனத்துக்கு பயன்பட்டதால் அவற்றை பராமரித்தோம். தற்போது அவை பாசன கால்வாய்களாக இல்லை. கழிவுநீரை கலக்கவிடும் குப்பைகளை கொட்டும் மாநகராட்சிதான் பராமரிக்க வேண்டும். அவர்கள் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மாநகராட்சி பகுதியில் உள்ள மழைநீர் கால்வாய்களை நாங்களே பராமரித்துக் கொள்கிறோம் என்று எங்களிடம் தடையில்லா சான்று வாங்கியுள்ளனர். கடந்த காலத்தில் அரசிடம் சிறப்பு நிதி பெற்றுதான் அதனை பராமரித்து வந்துள்ளனர். பாசன கால்வாய்களாக இல்லாததால் அவற்றை பராமரிக்க எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை என்று அதிகாரிகள் கூறினர். மாநகராட்சி அதிகாரிகள் கூறும்போது பதினாறு மழைநீர் கால்வாய்களில் ஒன்று கூட எங்களுக்கு சொந்தமானது இல்லை, அனைத்துமே பொதுப்பணித்துறைக்கு சொந்தமானது. அவர்கள்தான் உரிமையாளர்கள். கடைசியாக இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் இருநூறு கோடி மாநகராட்சி சிறப்பு நிதி பெற்று அப்போதைக்கு மட்டுமே இந்த மழைநீர் கால்வாய்களை தூர்வாரி கான்கிரீட் தளம் அமைக்க பொதுப்பணித்துறையிடம் தடையில்லா சான்று பெற்று பணிகள் மேற்கொண்டோம். மாநகராட்சி கமிஷனராக தினேஷ்குமார் இருந்தபோது நாங்களே இந்த கால்வாய்களை பராமரித்துக் கொள்கிறோம் என்று கடிதம் பொதுப்பணித்துறைக்கு வழங்கியிருந்தோம். ஆனால் அவர்கள் எங்களிடம் ஒப்படைக்க முன்வரவில்லை. மழை காலத்தில் மக்கள் நலன் கருதி குப்பைகளை அகற்றி கால்வாய்களை சுத்தப்படுத்துகிறோம். கால்வாய்கள் அனைத்தையும் அவர்கள் பராமரிக்க வேண்டும், அல்லது அவற்றை மாநகராட்சி பெயருக்கு மாற்றி எழுதி கொடுத்தால் நாங்கள் பராமரிக்கிறோம்.
இவை இரண்டையும் அவர்கள் செய்ய முன்வரவில்லை. மழைக்காலத்தில் நகர்ப்பகுதி மழைநீர் மட்டுமே அதில் செல்வதில்லை. சாத்தையாறு அணையில் இருந்து வரும் தண்ணீர், அந்த அணைக்கு கீழ் உள்ள கண்மாய்கள், நகர்ப்பகுதி கண்மாய்கள் நிரம்பி வெளியேறும் உபரி நீர் இந்த மழைநீர் கால்வாய்களில் வருகிறது என்றனர். மதுரை நகரில் ஓடும் கால்வாய்கள் மற்றும் மழைநீர் வடிகால்களை மாநகராட்சி பராமரித்து வருகிறது. மழைநீர் கால்வாய் கட்டமைப்பு மற்றும் மறு புனரமைப்பு பணிக்காக ஆயிரம் கோடிக்கு மேல் செலவு செய்து சொட்டு நீர் கூட மழைநீர் கால்வாய் வழியாக வெளியேறவில்லை என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். மழைநீர் கால்வாய் பணிகள் தரமாக இல்லாததால் ஆங்காங்கே அடைப்பு ஏற்பட்டும் மண் கொட்டி மூடப்பட்டும் வருகிறது. இதனால் நகரின் பல்வேறு இடங்களில் மழைநீர் கால்வாய் இருந்த இடம் தெரியாமல் அழிந்துவிட்டது. பல இடங்களில் விஷ ஜந்துக்கள் வசிக்கும் புகலிடமாக மாறிவிட்டது. மழைநீர் கால்வாய் கட்டுமான பணியை முறையாக செய்யாத மாநகராட்சி அதிகாரிகள், கான்ட்ராக்டர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொள்ளையில் ஈடுபட்டோரிடம் இருந்து இழப்பீடு தொகையை வசூலித்து மழைநீர் கால்வாய்களை புனரமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.